இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரம் டிஆர்பி ரேட் வந்து வந்தாச்சு. இதில் ம வழக்கம் போல் சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து அஞ்சாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அஞ்சு இடத்துக்குள்ளே வருது. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு.
வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி நாற்பத்தேழு எடுத்திருக்கு, அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வழக்கம் போல் சன் டிவியில் இருக்கிற சீரியல்கள் தான் வந்து பிடிச்சிருக்கு. கயல், சிங்கப்பெண்ணே, மருமகள், மூன்று முடிச்சு இந்த நாள் மாறி மாறி வருது. நாலு இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அஞ்சாவது இடத்த சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் வந்து பிடிச்சிருக்கு. ஆறாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன பிடிச்சிருக்குன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து பாயிண்ட் குறைவுள்ள ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியல் வந்து பிடிச்சிருக்கு. இந்த சீரியல் வந்து அஞ்சா ஆறாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடத்த மறுபடியும் எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியல் வந்து பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எட்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை பாண்டியன் ஸ்டோர் பிடிச்சிருக்கு. ஒன்பதாவது இடத்துல பத்தாவது இடத்துல இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியல் வந்து இந்த தடவை ஒன்பதாவது இடத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து பத்தாவது இடத்துல சின்ன மருமகள் அப்படிங்கிற தொடரில் வந்திருக்கு. விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர், ஐயனார் துணை மூணு சீரியல் வந்திருக்கு. ஆனால் நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி, சின்ன மருமகள் இந்த ரெண்டு சீரியலும் மாறி மாறி வந்து பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் வந்ததுனால இப்போ வந்து இப்போ இருக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டு சீரியலுமே ஒம்பது பத்துங்கிற தெரியல வரலாம், பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி, சிறகடிக்க மகாநதி, சின்ன மருமகள் இந்த அஞ்சுமே இருக்குது. இந்த அஞ்சுமே டிஆர்பி ரேட்டு நல்லபடியாக இருக்குது சொல்லலாம். பாருங்கள், சின்ன மருமகள் அஞ்சு ஐம்பத்தேழு எடுத்திருக்கா, இது அஞ்சு நாற்பத்தொம்போது எடுத்திருக்கு. எட்டு பாயிண்ட்டு தான் வந்து குறைய இப்படி மாறி மாறி வந்திருக்கு. இப்போ பாண்டியன் ஸ்டோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி தொண்ணூத்தெட்டு வந்து வந்திருக்கு. ஏழு புள்ளி முப்பத்தெட்டுனா பத்து பாயிண்ட்டு தான் வந்து குறைய. அடுத்த தடவை அந்த பத்து பாயிண்ட்டு எடுத்துரு, ஒம்பது பாயிண்ட்டு தான் எடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பா பாக்கியலட்சுமி ஏழு மணிக்கு நகர்த்தினாலும் வந்து பார்த்தீங்கன்னா கெத்து குறையாமல் நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு தான் வந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி சிந்து வந்து கதையை ஃபுல்லாகவே இப்போ மாற்றிட்டாங்க. சிந்து வந்து அவர் ஏற்றுக்கிற மாதிரி இப்போ ப கதையை வேறு மாதிரி கொண்டு வந்ததுனால இப்போ நாலு புள்ளி ஆறு எடுத்திருக்கு. இதுக்கடுத்து புதுசாக வந்து மூணு புள்ளி நாலு பதினாலு பூங்காற்று திருமா அங்கே எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் சக்திவேல் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. சக்திவேல், தனம், அதுக்கப்புறம் பொன்னி பொன்னி போன வாரத்தோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தங்கமகள் வந்து அதுக்கு முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தங்கமகள் கண்மணி அன்புடன்கிற சீரியல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து இருக்கையிலே கடைசி என்ன அப்படின்னா ஆகா கல்யாணம். அதுவும் நல்ல டிஆர்பி ரேட்டில் பத்துக்குள்ளே வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னால் பத்துக்குள்ளே வந்து, ஆனால் இப்போ ஒன்று புள்ளி தொண்ணூற்றேழு ரெண்டு பாயிண்ட் இருக்கையிலே கடைசி வந்து எடுத்திருக்கு. என்ன காரணம் வந்து தெரியல. டைம் மாற்றினா இப்படிலாம் ஆகுமா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதே பாக்கியலட்சுமி சீரியலில் டைம் மாற்றிருக்காங்க. ஆனால் வந்து ஏ ஆறு பாயிண்ட் எடுத்தது நாலே முக்கால் எடுத்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆகா கல்யாணம் ரொம்ப லோவாக போயிடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொன்னி சீரியல் வந்து சமீபத்தில் முடிய போச்சு. இதுக்கு பிறகு இப்போ தங்கமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து முடிய போகுது. இந்த சீரியல் ஏன் முடிய போகுதுன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். டிஆர்பி ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து வாங்கியிருக்கு அப்படின்னால இந்த சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாகவே வந்து இந்த சீரியல் வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சீரியல் வந்து வந்து க குடும்பத்தில் குடும்ப கதையாக தான் இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து பிடிக்கலை. மக்களுக்கு வந்து எந்த கதையாக இருந்தாலும் மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் இந்த சீரியல் வந்து டிஆர்பி ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் இந்த சீரியலை முடிவடைய போகுது. அதுக்கு இப்போ புதுசாக என்ன சீரியல் வருதுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து கிளைமேக்ஸ் சீன் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த சீரியல் வந்து அதனுடைய இது வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் இந்த பூங்காற்று திருமா அப்படிங்கிற சீரியல் வந்தது. அதுக்கப்புறம் தென்றலே மேலே அது வந்தது. இதுக்கப்புறம் என்ன வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம்.